ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் மேல் கோபமாக வந்திருக்கிறாயா? நீ நினைத்தது நடக்காது என்று நான் சொன்னதை நினைத்து நீ என் மேல் கோபமாக இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும்போது என்னை நீ நம்ப மறுக்கின்றாய். அப்போது எனக்கு உன்மேல் கோபம்தான் வருகின்றது. ஆனாலும் நீ என் பிள்ளை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலும் கூட உன்னை தேடி நானே வருகிறேன். மகளே, நீ நினைத்தது நடக்காது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல. நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய், அதை நிறைவேற்றி தர சொல்லி என்னிடம் வேண்டுதலையும் வைக்கின்றாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையே உனக்கு இல்லை. இது நடக்குமா, இது எனக்கு கிடைக்குமா, என் வேண்டுதல் நிறைவேறுமா என்று ஒரு சந்தேகத்துடனே என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும் என்று முதலில் நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையே நீ வேண்டியதை உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கும். ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதும் உனக்கு அத்தனை கோபம் வருகின்றதே. ஒவ்வொரு முறையும் என் பிள்ளை எதிர்மறையான எண்ணங்களுடனும் சந்தேகங்களுடனும் குழப்பங்களுடனும் என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போது ஒரு தந்தையாக சிறு வருத்தம் உன்மேல் எனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. நான் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியாக இரு என்று கூறும்போதும் நீ உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றாய். எனக்கு இதுவரை எந்த மகிழ்ச்சியும் கிடைக்கவில்லை, எனக்கு இதுவரை எந்த விதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் என் வாழ்வில் நடக்கவில்லை, நான் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது அப்பா என்று கேட்கின்றாய். என் தங்கமே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுவது செல்வமோ பொருளோ அல்லது வேண்டுதல் நிறைவேறுவதோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுகின்றது. போதும் நாம் விரும்புவது அனைத்தும் நடந்துவிட்டால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்துவிட்டால் இவ்வுலகத்தில் எந்த மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இந்த இறைவனாலும் கூட இது முடியாது. புரிந்து கொண்டாயா? இதன் பிறகு ஒவ்வொரு நொடியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும் என்று முதலில் நீ நம்பத் தொடங்கு. நிச்சயம் நடக்கும். இப்போதும் என் மேல் கோபமாக இருக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, என்னுடைய திருவிளையாடலில் இதுவும் ஒன்று. அதை முதலில் நீ புரிந்து கொள். என் அன்பின் பிரியமே, உன் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது என்று சொல்லும் எந்த விஷயமாக இருந்தாலும் அது அனைத்தும் நடக்கப் போகிறது. வெகு நாட்களாக நடக்காமல் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு இப்போது நடத்தி காட்டப் போகிறேன். இன்று உனது குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. இதன் பிறகு உனது வாழ்வில் எந்த ஒரு நொடியிலும் மாற்றம் நிகழும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்வில் இதற்கு பிறகு அதிசயம் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மனம் தளராதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். ஏதோ ஒரு அன்பிற்காகவும் ஆதரவிற்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, அனைத்தும் விரைவில் நடக்கப் போகிறது. சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருக்கத்தான் நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். முட்டாள்களிடத்தில் வாக்குவாதம் செய்வதை விட முட்டாள்களிடத்தில் நான் தான் முட்டாள் என்று சொல்லிவிட்டு அமைதியாகச் செல்வது சாலச் சிறந்தது. எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே என் மகளே, எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் மனதிற்குள் தைரியம் ஆர்ப்பரிக்கும். என் தங்கமே, உனது பலம் எதுவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். தோற்றுவிட மாட்டாய். நீ கீழே விழுந்து விடுவாய் என்று அனைவரும் எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ தைரியமாக எழுந்து நில். அப்போதுதான் உன் எதிரிகள் கண்ணில் ஒரு பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் பெரிய வெற்றி. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டுமானால் உன் பெற்றோர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள். இவை மட்டுமே உனது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கும். என் மகளே, உனக்கு உன் அப்பாவின் ஆசிர்வாதங்கள் என்றென்றும் உண்டு. அப்பா சொல்வதை கேட்டு நடந்து கொள். எப்பொழுதும் தனியாக இருப்பதாக உணராதே. உனக்காக உன் அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னுடைய உறுதுணை உனக்கு முழுவதும் கிடைக்கும். நீ முயற்சி செய்யாமல் அமைதியாக இருந்தால் நான் எவ்வளவுதான் தனியாக முயன்று உனக்கு அருளை கொடுப்பது? ஆகையால் இன்றே சென்று முயற்சி செய். என் அன்பின் பிரியமே, எப்போதும் மன உறுதியுடன் தைரியமாக இருக்கும் குழந்தை நீ.
ஆனால் இப்பொழுது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். உனக்கு உன் எதிர்காலத்தில் மேல் இருக்கும் நம்பிக்கை மெல்ல மெல்ல குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்றும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை, விதி என்றும் விலகிப் போகவும் முடியவில்லை. இப்படிப்பட்ட பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிறாயா என் தங்கமே? யாருமே இல்லை என்று தனியாக அமர்ந்து விட்டாய். என் கண்மணியே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உறுதுணையுடன் இருக்கவே உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ தனிமையில் அமர்ந்து உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதையே மறந்து விட்டாய். உன்னுடைய பதட்டத்தாலும் பயத்தாலும் உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன் என்பதே உன்னால் உணர முடியவில்லை. என் குரல் உனது செவிகளில் விழுவதில்லை. அது மட்டும் அல்ல, அவ்வப்போது என் குழந்தையை நான் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். சூட்சமமாக சில வழிமுறைகளை உனது பிரச்சனைகளுக்கு தீர்க்க கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உன் மனம் களங்கம் என்கிற மாய வலையில் சிக்கிக் கொண்டுள்ளது. அதனால் எனது குரல்களை உன் மனதால் கேட்க முடியவில்லை. அலைப்பாயும் மனதை கொண்டுள்ளதால் உன்னால் என்னை உணர முடியவில்லை. இன்று கூட நான் உன்னை சந்தித்தேன். நீ என்னை தரிசித்தாய், ஆனால் உணர்ந்து கொள்ளவில்லை. என் பிள்ளைகளாகிய நீங்கள் என்னை அப்பா என்று அழைத்தாலே மறுகணமே நான் உங்களை தேடி வருவேன். எவன் ஒருவன் என்னை முழுமனதோடு அழைக்கிறானோ அடுத்த மறுகணமே நான் அவன் முன்னே தோன்றுவேன். ஆனால் அதை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத மனநிலையில் என் பிள்ளைகள் உள்ளனர். இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகள். இவை அனைத்தும் சத்திய வாக்குகள். அதன்படியே நான் இன்று உன்னை சந்தித்துள்ளேன். ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். நீ மனப்போராட்டத்தில் இருக்கும் பொழுது யாரிடம் உனது மனக்கவலையை கூறுகிறாயோ அவர்களிடத்தில் ஆறுதலான வார்த்தைகள் வருகின்றன அல்லவா? அது என்னுடைய வார்த்தைகள் தான். நான் தான் அவர்கள் மூலம் உனக்கு தக்க சமயத்தில் ஆறுதல் அளிக்கிறேன். நீ ஆறுதலாக சாயும் தோள்கள் அது என்னுடைய தோள்கள். என் அன்பு குழந்தைகளுக்கு இன்று நல்லதே நடக்கும். உன் அப்பா சொல்கிறேன், நம்பு, நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் அப்பா உன்னுடனே.
ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, என் மேல் கோபமா?